நேபாளத்தின் காத்மண்டுவில் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். விசேடமாக இந்த அறிக்கையில் நேபாளத்தில் இடம்பெறும் மோசமான நிலைமைக்கு வருத்தம் தெரிவித்ததுடன் ஜனநாயக முறைமையை கடைபிடிக்குமாறும் கூறியிருக்கிறார். அவர் தனது அறிக்கையில் நேபாளத்தில் இளைஞர்கள் உட்பட அனைத்து வகையான கொலைகளையும் தாம் கண்டிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் எரித்தது நேபாள ஜனநாயகத்திற்கு பெரும் அவமரியாதை என குறிப்பிட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இருப்பினும் இறுதியில் அரசியல் அமைப்பு இல்லாத நேபாளம் மட்டுமே எஞ்சியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதும் அரசியலமைப்பு தேர்தலை நடத்துவதும் நிர்வாகத்தை பொறுப்பேற்ற இராணுவத்தின் பொறுப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புத்த பிறந்த நேபாளம் இலங்கைக்கு ஒரு தனித்துவமான நாடு என்றும் இது போன்ற மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். எனவே புத்தர் போதித்த தர்மத்தை நேபாளத்தில் உள்ள தற்போதைய அரசாங்கம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளும் என்று நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பின்னர் ஒரு கிளர்ச்சியாக மாறியது. அந்த நாட்டு ஊழல்வாதிகளுக்கு எதிராகவும் வைபர், டிக்டாக் உட்பட இருபத்தி ஆறு சமூக ஊடகத்தினை தடை செய்தவையும் கண்டித்து குறித்த போராட்டம் வலுப்பெற்று கிளர்ச்சியாக மாறியது. நேபாளத்தின் மேல் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் directive on regulating the use of social media கொண்டு வரப்பட்ட விதிக்கமைய அந்த நாட்டில் இயங்கும் சமூக வலைதளங்கள் தொடர்பில் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சிடம் பதிவு செய்ய வேண்டும் என நிதி கொண்டு வரப்பட்டது. இதன் பிரகாரம் உள்ளூர் தொடர்பு அலுவலகம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற விடயம் வலியுறுத்தப்பட்டு குறை தீர்க்கும் அதிகாரியை நியமிக்கப்பட்டு பதிவுகளின் உள்ளடக்கம் தொடர்பில் சுய ஒழுங்குமுறை வழிமுறைகளை வழிவகுக்க வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகள் கொண்டு வரப்பட்டன. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத மக்கள் போராட்டத்தில் இறங்கியதுடன் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் மக்கள் கிளர்ந்தெழத் தொடங்கினார்கள். இன்று நேபாளத்தை பொறுத்தவரையில் மீண்டும் பழைய நேபாளமாக மாறிக்கொள்ள பத்து ஆண்டுகளுக்கு மேல் தேவைப்படும் என்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டனர் இந்த சமூக ஊடக பாவனையாளர்கள். போராட்டத்தின் போது வன்முறைகளை கையாள தொடங்கிய கிளர்ச்சியாளர்களினால் அந்த நாட்டு பிரதமர் கே பி சர்மா ஒலி பதவி விலகியதுடன் ராணுவத்தின் உதவியுடன் பிரதமர் மாளிகையிலிருந்து வெளியேறினார். அடுத்தடுத்து அமைச்சர்கள் பலர் பதவி விலகினர். அமைச்சர், பிரதமர் இல்லம் என பலரின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தை கைப்பற்றி உயர் நீதிமன்றத்தை கைப்பற்றி தீயிட்டு கொளுத்தினர். ராணுவத்தினர், போலீசார், அமைச்சர் என பலரும் கடுமையாக தாக்கப்பட்டனர். முன்னாள் பிரதமரின் மனைவியை தீயிட்டு கொளுத்தினர். ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்தார். மக்களின் சொத்துக்கள், வாகனங்கள், கட்டடங்கள் என பல சேதமாக்கப்பட்டன. கடை தொகுதிகள் சேதமாக்கப்பட்டதுடன் கடைகளில் உள்ள பொருட்களையும் போராட்டக்காரர்கள் சூறையாடி சென்றனர். வீதிகளிலும் உள்ள முக்கிய பிரமுகர்களின் சிலைகளும் உடைக்கப்பட்டுள்ளன. தற்போது நாட்டின் நிலைமையை கட்டுப்படுத்த ராணுவத்தினர் பெரும் போராட்டத்தை சந்தித்து வருகின்றனர். தற்போது ராணுவ ஆட்சி உருவாகி அதன் பின்னர் தான் தேர்தல் முறையில் நாட்டில் ஆட்சி உருவாக்கப்படும்.